அன்பான என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் என் அளவில்லா அன்பினால் நான் உற்று நோக்குகிறேன். உங்கள் இதயங்களில் கலக்கமும் உங்கள் பாதைகளில் தடங்கல்களும் இருப்பதை நான் அறிவேன். இருள் சூழ்ந்த மேகங்கள் போல தோன்றும் சோதனைகள் உங்களைச் சூழ்ந்திருக்கலாம். சவால்கள் உங்களை அசைத்து பார்க்கக்கூடும். ஆனால் என் வார்த்தையை கேளுங்கள். நீங்கள் வீழ்வதில்லை, உயர்வீர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் பலவீனம் என் வலிமையாகும். உங்கள் பயம் என் அமைதியினால் மறையும். நீங்கள் தடுமாறும் ஒவ்வொரு முறையும் உங்களை நான் தாங்கிப் பிடிப்பேன். நீங்கள் சோர்வடையும் ஒவ்வொரு கணமும் புதிய பலத்துடன் உங்களை நான் உயர்த்துவேன். கடந்த காலம் உங்களை துரத்தலாம், எதிர்காலம் உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் புதிய நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். என் அன்பில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நல்லதை நம்புங்கள். ஏனெனில் நீங்கள் வீழ்வதில்லை, உயர்வீர்கள். தளர்ந்து போகாதீர்கள். நான் உங்களுடன் இருப்பதால் நீங்கள் தனிமையில் இல்லை. என் கரம் உங்களை பிடித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உங்களை மேலும் வலிமையாக்கும் ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தடையையும் தாண்டி நீங்கள் முன்னேறிச் செல்வீர்கள். எனவே உங்கள் கவலைகளை என்னிடம் அளியுங்கள். உங்கள் கனவுகளை என்னிடம் தாருங்கள். நான் உங்களுக்கு சமாதானத்தையும் நிம்மதியையும் தருவேன். என் வார்த்தைகளை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். நீங்கள் வீழ்வதில்லை, உயர்வீர்கள். நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உங்களை வழிநடத்தும். ஆமென்.